பண்டிகை காலத்தில் முட்டை 45 ரூபாய், தற்போது 35 36 ரூபாய் என்பதாகவும் தினக்குரல் பத்திரிகை இன்னும் ஒரு செய்தினை இவ்வாறு தந்திருக்கிறது. நாட்டின் தேவை மற்றும் விநியோகத்துக்கு ஏற்ப முட்டையின் விலை தீர்மானிக்கப்படுவதாகவும் முட்டைகளை தட்டுப்பாடின்றி சந்தைக்கு வெளியிடுவதற்கு முட்டை உற்பத்தியாளர்கள் செயற்பட்டு வருவதாக இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகரவினால் இவ்வாறு குறிப்பிடப்படுகிறது. நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் தற்போது முட்டையொன்றின் சில்லறை விலை 35 35 ரூபாவாக காணப்படுவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. எனும் நாட்டின் தேவை மற்றும் விநியோகத்துக்கு ஏற்ப முட்டையின் விலை தீர்மானிக்கப்படுவதாகவும், எனவே எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டையின் தேவை அதிகரிக்கலாம் எனவும் அதற்கமைய முட்டை ஒன்றின் சில்லறை விலை 45 ரூபாவுக்கு குறைவாகவே இருக்கும் எனவும் அவர் குறிப்பிடுகிறார். தற்போது தவிடு மற்றும் சோளத்தின் விலை உயர்வினால் முட்டை ஒன்றின் உற்பத்தி விலை அதிகரித்துள்ளதாகவும், கோழி இறைச்சி உற்பத்தி உபரியாக உள்ளதால் கோழி இறைச்சியை தட்டுப்பாடு இன்றி சந்தைக்கு வெளியிட ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அண்மை காலமாக நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மரக்கறிகள் மற்றும் மீன்களின் விலையை அதிகரித்துள்ளதாகவும் அதனால் கோழி இறைச்சிக்கான தேவை அதிகரித்துள்ளதாகவும் தற்போது கோழி இறைச்சி 950 தொடக்கம் 1000 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்படுவதாகவும் அவர் கூறுகிறார். விலங்கு பொருட்களை தொடர்ந்து வழங்க முடிந்தால் எதிர்வரும் sinhala புத்தாண்டு காலத்திலும் தட்டுப்பாடின்றி முட்டை மற்றும் கோழி இறைச்சியை வழங்க முடியும் எனவும், இருப்பினும் கால்நடை தீவன தட்டுப்பாடு ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்ய வேண்டியது அரசின் பொறுப்பு எனவும் அவரால் கூறப்படுகிறது. 950க்கும் 1000க்கும் இடைப்பட்ட விலையில் எங்கே கோழி இறைச்சி இருக்கிறது என்ற கேள்வியும் இதன் மூலம் எழுகிறது. 1500 1600 ரூபாய் என்கிற அடிப்படையிலேயே கோழி இறைச்சியும் தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.